எல்லாருக்கும் வணக்கம். DD Next Level வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. சந்தானம் அண்ணன் வந்து ஃபர்ஸ்ட் மன்மதன்ல வந்து பாபின்னு ஒரு டைலாக்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ ஒரு ஒரு டைலாக்குக்கும் கிளாப்ஸ் அப்படி இருக்கு. ஸோ ஆனா படத்தோட பேரு DD Next Level.
ஆமா, devils devils next level.
Next level புக்கிங்கும் next level, ரெஸ்பான்ஸும் next level, ரிப்போர்ட்டும் next level.
Thank you, thanks, thanks, thanks.
உங்களோட எல்லா படமும் நெக்ஸ்ட் லெவலா இருக்கணும். கமலாக்கு வந்ததுக்கு thank you, thank you so much. Thank you.
Thank you.
DD Next Level படம் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. சூப்பரா இருக்கு, நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் thank you press வந்திருந்தீங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு படம். அண்ட் தியேட்டர் ரெஸ்பான்ஸ் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ நம்மளோட எல்லா comedy and horror work out ஆயிருக்குன்னு நினைக்கிறோம். ஸோ DD Next Level கண்டிப்பாக சினிமாவில் பாருங்க with your family and kids. Thank you so much.
Nenjil Kudiyirukku, thank you so much for coming here and giving us so much love. I'm so thrilled to see you all guys here, and I'm so happy, so happy for all of your response. Keep spreading love, keep supporting us. Thank you.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். படம் பிரமாதமா வந்திருக்கு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். குழந்தைங்க பர்டிகுலர் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. Picture has come out very well. Santhanam sir super performance. படம் பிரமாதமா வந்திருக்கு. Total picture all artist have done super job. Enjoy பண்ணுவீங்க கண்டிப்பா. Summer special DD next level.
எல்லாருக்கும் வணக்கம். நெக்ஸ்ட் லெவல் உண்மையிலேயே நல்லா நம்ம தம்பி சொன்ன மாதிரி நெக்ஸ்ட் லெவல்ல புக்கிங் போயிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்துல காமெடி மட்டும் இல்லாம ஆடியன்ஸ் வந்துட்டு இந்த கதையை வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா பாக்குறாங்க. நான் பார்த்தேன். ஸோ சீன் பை சீன் பயங்கரமா அதை வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு கிளைமேக்ஸ் மாதிரி எவ்ரி சீன்ஸுமே பார்த்துட்டு இருக்காங்க. பிளஸ் நல்லா என்ஜாய் பண்றாங்க. ஸோ எப்பவுமே நான் சொல்றது, மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டும் தான் என்னுடைய நோக்கம். அவங்க 2 மணி நேரம் வந்துட்டு போர் அடிக்காம சந்தோஷமா இன்ட்ரெஸ்டிங்கா படம் பார்த்துட்டு போனோம். அதுக்காக மட்டும் தான் நான் படம் பண்றேன். அதுதான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கேன், செய்வேன் இதுக்கப்புறமும். ஸோ எனக்கு இவ்வளவு பெரிய அன்பும் ஆதரவும் தந்த என்னுடைய ரசிகர்களுக்கும் என்னுடைய மக்களுக்கும் இந்த நேரத்துல என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ உங்கள் அனைவருக்கும் இதை நீங்க சப்போர்ட் பண்ண பிரஸ் அண்ட் மீடியா உங்களுக்கும் சரி, என்னுடைய ரசிகர் மன்ற தலைவர் குமரன் இருக்காரு, அவருக்கு எல்லாருக்கும் இந்த நேரத்துல மனமார்ந்த நன்றி. தேட்டருக்கு போய் குடும்பத்தோட பாருங்க. கண்டிப்பா போர் அடிக்காம 2 மணி நேரம் இன்ட்ரெஸ்டிங்கா காமெடியோட சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு வருவீங்க. அது வந்து கேரண்டி. நல்லா போயிட்டு இருக்கு. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் பெரிய வெற்றி படமாக்கி தந்ததுக்கும் மிகப்பெரிய நன்றி. Thank you.
இல்ல, அது முடிஞ்சிருச்சு. இந்த நம்ம ஒரு காமெடி சொல்ல முடிஞ்ச கல்யாணத்துக்கு ஏன் மோளடிக்கணும்ட்டு எல்லாம் முடிஞ்சு படம் ஆனா இப்ப படம் வந்துருச்சு. படத்தை எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்றாங்க. அதை பத்தி நம்ம பேசுவோம், அந்த சந்தோஷத்தை கொண்டாடுவோம். Okay, thank you, thanks thanks. ஆமா, ஏன்னா ஒரு நார்மலா பாக்குறத விட ஒரு அது திரைப்படம் பார்க்கும்போது தியேட்டர்ல வந்து அவங்களுக்கு இந்த ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி ஒரு கத்திக்கிட்டு அது பயம், ஒரு பயத்தோட பார்க்கறது ஒரு என்ஜாய்மெண்டா இருக்கும். ஸோ அதனால தான் அதை ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. அதான் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா பாக்குறாங்க. எங்கேயுமே ஒரு லேக் இல்லை படத்துல. சிரிக்கிறாங்க, என்ஜாய் பண்றாங்க. அதே டைமத்துல சீரியஸான சீனை சீரியஸா பாக்குறாங்க. என்னுடைய படத்துல எல்லாமே காமெடியா தான் பாத்துட்டு இருப்பாங்க. பட் அது ஒரு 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 ஹீரோ படம்னா அதுக்கு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா பார்ப்பாங்க. அது இந்த படத்துல நடந்திருக்கு ஃபர்ஸ்ட் டைம்.
தமிழ் சினிமாவில முன்னணி காமெடி நடிகர்களா இருந்த மூணு பேருடைய படங்கள் கதாநாயகர்களா இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஜோதியுடைய படம், எப்படி பாக்குறீங்க? ஒரே நாள்ல கிளாஸ்
இப்ப நான் என் படத்தை மட்டும் தான் பார்த்திருக்கேன்.
ஒரே நாள்ல நீங்க ஒரு படத்தை சந்திக்கிறது.
நல்ல விஷயம் தான். நல்லா இருந்தா எத்தனை படம் ரிலீஸ் ஆனாலும் யார் படம் ரிலீஸ் ஆனாலும் ஓடும்.
என்ன மக்கள் வந்து இந்த படம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்குன்னு மக்கள் வெளியில எல்லாரும் சொல்றாங்க. இந்த வெற்றி கொண்டாட்டத்துக்கு உங்க நண்பர் வந்து ஆர்யா சார் வந்து இந்த உங்களோட சேர்ந்து கொண்டாடி இருக்கணும்ல, வரலையா?
இல்ல, அவருக்கு இன்னைக்கு ஷூட்டிங் இருக்கு, அவரால் அதை அவாய்ட் பண்ண முடியல. ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் கண்டிப்பா ஈவினிங் வருவாரு. உங்க எல்லாரும் ஒரு சக்சஸ் மீட் பார்த்து நான் கண்டிப்பா மீட் பண்றோம்.
சார், பல ஹீரோக்கள் கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் ஸ்பேஸ் கொடுக்கறதே இல்ல. நீங்க படம் ஃபுல்லா எல்லா ஆர்டிஸ்டுக்கும் ஸ்பேஸ் கொடுக்குறீங்க, எப்படி சார்?
ரொம்ப நல்லா இருக்கு. அண்ணனுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பேஸ் கொடுங்க. ஸ்பேஸ் கொடுத்தானே வாழலாம். அப்ப நமக்கு கடவுள் நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுப்பாரு.
சார், படத்தோட ரிவ்யூ ரிவ்யூ இருக்கீங்க, ரிவ்யூ பண்றவங்க படம் இருக்கீங்க. உங்களோட படத்துக்கு எப்படி ரிவ்யூ வரும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்ல நல்லா, அதான் ஆமா, நல்லா இருந்தா நான் அதனால நாங்க சொன்னோம். நாங்களே வந்துட்டு ரிவ்யூவரை கலாச்சி ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னும் போது அது ரிவ்யூ என்ன மாதிரி ஆகும் அப்படின்னு அதனால அதை கரெக்டா கன்க்ளூஷன் பண்ணியிருக்கோம். ரிவ்யூ என்ன எப்படி இருக்கணும், ப்ரொடியூசர் எப்படி இருக்கணும் சொல்லிட்டு அதான் அவரும் சொன்னாரு, ஒரு வெற்றி படமா அது வந்திருக்கு அப்படின்னு.
மீண்டும் ஆர்யா சாரோட தயாரிப்புல நீங்க நடிப்பீங்களா?
நிச்சயமா இதனுடைய வசூலும் கலெக்ஷனும் பார்த்துட்டு கண்டிப்பா நடக்கும் அது. நன்றி, thanks thanks.